ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மீனை ரெகுலரா சாப்பிட்டா ஹார்ட்ல பிளாக்ஸே வராம தடுக்க முடியும், பிபிய நார்மலா வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, இந்த மீன்ல இருக்க ஒமேகா த்ரீ உங்க குழந்தைங்களுடைய மூளைய ரொம்ப ஷார்ப்பா இருக்கவும் ஃபோக்கஸ்டா இருக்கவும் அவங்களோட மெமரி பவரை ரொம்ப இன்க்ரீஸும் பண்ணும். வாரத்துல ரெண்டு தடவை இந்த மீன் சாப்பிட்டா உங்க ஸ்கின்னும் க்ளோவாகும், பிரெயினும் ஷார்ப்பாகும், அதே டைம் உங்க ஹார்ட்டும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார்ல அரை மூடி தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நாலு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு மேல அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு ஒரு மூணு ஸ்பூன் போல தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. தேங்காய் கொர கொரன்னு இருக்கக்கூடாதுங்க, நல்லாவே அரைச்சி எடுக்கணும். இப்ப நான் காமிக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அப்புறம் ஒரு அடிகனமான கடாய் வச்சு அதுல ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் தாங்க ஒரு நல்ல ஸ்மெல் கொண்டு வரும் மீன் குழம்புக்கு. அதனால வெந்தயம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமாட்ட ஒரு கை கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப அது நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதுக்கு அப்புறமாட்ட ஒரு கை பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி செவந்ததும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் மிக்ஸ், அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நீங்க இந்த தேங்காய் மிக்ஸை ஆட் பண்ணும்போது எண்ணெய் வந்து நல்லா தெறிக்குங்க. கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையா மெதுவா நீங்க வந்து நல்லா கிளறி விடணும். இந்த தேங்காய் மிக்ஸை கிளறிட்டு இருக்கும் போதே ஒரு மூணு பச்சை மிளகாவை நேரா கீறி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை மிளகா இன்னுமே இந்த வாசனையை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஃபிஷ் கறியில வந்து அது கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை வந்து இன்னுமே தூக்கலாக்கி கொடுக்கும். அப்புறம் மிக்சியில தேங்காய் அரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மூடி ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களோட அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிருக்குங்க. அப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க புளி கரைச்சலை வந்து நல்லா கரைச்சு அது கூட வடிகட்டி ஊத்தணும். இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சிருக்கேங்க. ஏன்னா இந்த மீன் குழம்புக்கு வந்து